நீ வந்து கார்லிக் ஃபிஷ்ஷு,
வெங்காயம், மிளகா.
என்ன மிளகா?
என்ன மிளகா? பச்சை மிளகா.
அது
பச்சையாக இருக்கிறதுனால தானே பச்சை மிளகா.
உழுக
காஷ்மீர் மிளகாவா கெடியில் மிளகா? இது மடக்கு மிளகாவா?
கெடியில் இல்லை, மடப்பட்டு மிளகா.
சரி.
ஏ அடுத்து
இது வந்து இது மிளகா தான், குட்டி மிளகா. இது வந்து எலுமிச்சம்பழம். இது பேர் என்ன?
சொல்கிறேன்.
எலுமிச்சம் பழம், எலுமிச்சங்காய், அதுக்கு முன்னாடி செடி,
இதுக்கு முன்னாடி பூண்டுண்ணா.
அதுக்கு பேர் மலை பூண்டு.
மலை பூண்டா?
ம் ம் சொல்கிறேன் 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 பண்ணு பண்ணு.
சரி, மலை பூண்டு. இஞ்சி, இஞ்சி கிளை கிளையா போகுது தெரியுதா?
ம் கிளம்ப இருக்கு இஞ்சி.
முட்டை.
ம்
இப்போ இது என்ன powder master?
Pepper pepper.
Pepper pepper.
ம்
இது வந்து செக்கண்ணா. இது நம்ம பழக்கமாக சொல்கிறது தான்.
ஆ ம்
அது கருப்பாக இருக்குது, கருப்பு சட்னியா?
Soya sauce.
Soya sauce.
ஆ ஆ இது என்ன?
இது உப்பு, நாட்டு உப்பு.
நாட்டு உப்பா?
ஆமாம். இது வந்து கோதுமை மாவு.
கோதுமை மாவா?
கார்ன்ஃப்ளவரா?
மக்களே இங்கே பாருங்க, நல்லா பாருங்க.
அதில் கோதுமை போட்டிருக்கா இல்லையா?
இதை வந்து கோதுமை மாவுன்றான். இது கோதுமை போட்டிருக்குது அங்கே பாருங்க.
கோதுமை போட்டிருக்குன்னா கோதுமை மாவுன்னு நினச்சிட்டேன்.
இது வந்து அவனுக்கு கோதுமையா? நல்லா பாருங்க, கார்ன்ஃப்ளவர் மாவுடா இது.
இதான் கோதுமையாடா?
கார்ன்ஃப்ளவர் மாவா.
என்ன சமைக்க போகிறோம் இன்னைக்கு?
மீன் கேனில் பிடிச்சி வச்சிட்டியா? இது பேர் தான் மீன், தெரியுதா?
தண்ணி வடிஞ்சிடும்.
கச்சாவா?
ம்
என்னண்ணா என்ன மலையாளம் பேசுகிறேன்?
கச்சானா ஒன்று தெரியுதா? மீன் மீன் பிடிப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி வச்சு தான் பிடிப்பாங்க.
கச்சா என்ன எனக்கு கச்சா என்ன தான் தெரியும்.
எலுமிச்சம்பழம் ஊற்றுறீங்களா? அதை அப்படியே மிக்ஸ் பண்ணலையா? அப்படியே டேரெக்டாக மிளகுத்தூள் போட்டீங்க.
இல்லைண்ணா, நம்ம எல்லா பொருளுமே ஒரு ஒரு டைமாக போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா மீனெல்லாம் உடையும். நம்ம மொத்த பொருளும் போட்டு ஒரே டைமாக மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது சோம்பேறித்தனம் எதுவும் இல்லைல்ல?
இல்லை இல்லை, மீன் உடையாமல் இருக்கும்.
ஓகே.
முட்டைண்ணா.
உடச்சி ஊற்றணும் முட்டையா?
ஆமாம்,
இதான் டவுட்டு கிட்ட வருதா என்ன?
இல்லை, நம்ம டீமில் அப்படி தான் இருக்காங்களே நிறைய பேர், அதான் கேட்டு. உப்பா?
இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்புண்ணா. கார்ன்ஃப்ளவர்ண்ணா.
கார்ன்ஃப்ளவர்.
ஆனால் இது 1 hour ஊறணும்ண்ணா. வந்து சதை உள்ளே வந்து மசாலா இறங்காது.
ம்
அது ஊற ஊற தான் உள்ள சதை உள்ளே இறங்கும்.
ஒரு ஊரை நாக்கும் ஊருமா சாப்பிடும்போது?
நாக்கு ஊறும் சாப்பிடும்போது.
செக்கன்னு
ஊற்றுங்க ஊற்றுங்க, நல்லா தான் ஊற்றுண்ணா.
நல்லா என்ன அப்புறம் எப்படி செம்மையாக ஓடிச்சு.
ஊறிச்சேண்ணா?
என்ன நெய் மீனுன்னு சொன்னால் அது மீன்லேயே தான் நெய் இருக்குல்ல, அப்புறம் அதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன்.
ம் அட வாரி கட்ட முட்டாள், அது பூரா நெய் தான்டா.
அது பூரா நெய்யா?
ஆ நம்ம ஒரு பக்கம் பண்ணோம்னா அது ஒரு பக்கம் போகுது.
ம்.
வண்டி இருந்தால் அந்த எண்ணெய்.
முதன் முதலாக பூண்டை இறக்கிறார்.
என்னென்ன பாட்டி இருக்குதுல?
வெங்காயம், குடமிளகா, நாட்டு மிளகா.
ஆ
நாட்டு மிளகா
போட்டுடலாமா?
தள்ளு.
எண்ணெய் பத்தாது, இவ்வளோ போதுங்க.
ஆ போதும் போதும், அப்படியே தள்ளு.
இஞ்சி வந்து ஒரு ஆப்ஷனல் தானே.
இஞ்சி
ஏன்னா இது மீனோட கவுச்சி இருக்கும்ல, அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இஞ்சி போடுறோம்.
கவுச்சோடு சாப்பிடணும்னா இஞ்சி.
இஞ்சி போட்டு போடாமல் சாப்பிடுங்க.
தேவையில்லை,
கலங்காத கையா நல்லா தான் ஊற்றான்.
நிறையா ஊற்றுறேன். போதும் கனமா பொறுமை சார்.
கூட தட்டு மீன் கொட்டுறேன்னா
கூட தட்டின மீன் இல்லை போட்டுறா.
நெய் மீன்றா?
நெய் மீன் உள்ளே இறக்கி விட்றா.
நெய் மீன்
கூட அப்படி இறக்குடா அப்படி.
உடைக்காத மீனை உடைக்காத.
பெப்பரும் பேப்பரும் போடுறீங்களா?
பெப்பர் மட்டும்தான் போடுறோம், பேப்பர் போடல. ம் போடுங்க.
போடுங்க.
மாஸ்டர் தண்ணி இப்படி ஊற்றலாமா?
அடுத்து உப்பர் போடுங்கள்.
உப்பர் உப்பரா?
உப்பர்
உப்பர் தூள் உப்பர் கல் உப்பர்
உப்பர் உப்பர் போடுங்க.
தூள் உப்பர்.
மீன்லேயே போட்டிருக்கோம்.
பொறுமையாக கிண்டுங்கள்.
ம்.
என்ன மணி ஆகுது?
ஆகட்டும் ஆகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க.
ஆ
என்னதா
இந்த இருக்கா?
கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசல்,
கரைசல் கரைசல் அதுதான் கார்ன்ஃப்ளவர்.
தேங்காய் பால் மாதிரி இருக்குது. ஊற்றுங்க ஊற்றுங்க.
என்ன பால் மாதிரி இருக்குது?
அப்போ தான் அதோட ஃப்ளேவர் நல்லா வரும்ண்ணா.
ஓ, சாப் பண்ணி போடுறீங்களா?
அப்படியே உடையுது பாரு.
ம்.
இந்த மாதிரி சாப் பண்ணி போடணும் பூண்டு.
அதுதான்
என்ன கிண்டாமே ஊற்றியா?
உடையுதுன்னு கிண்டாத விட்டோம்.
இது உடஞ்சாலும் பிரச்சனையே கிடையாது.
பிடிக்காம இருக்கு.
ம்.